அம்மா கதை சொல்லும் சேனல். இது நிஜமல்ல கதை. kpy Bala காப்பகத்தில் தொடர்கிறது. எதுக்கு வந்தீங்க தம்பி? என்னக்கா இப்படி கேட்டுட்டீங்க? வீட்டுக்கு வந்த தம்பியை இப்படித்தான் கேட்பீங்களா? அக்கா வீட்டுக்கு அம்மா வரலாம், தம்பி வரக்கூடாதாக்கா? வரலாம், தாராளமாக வரலாம். நீங்கள் தான் ரோசக்கார தம்பியாச்சே, கோர்ட்டில் வச்சு பார்த்துக்கிறேன்னு வீராப்பா போனீங்களே. அந்த ரோசமெல்லாம் போய் ரொம்ப நாளாச்சுக்கா. பிள்ளைங்க பாட்டியை பார்க்காம இருக்க முடியலேன்னு அழுகுறாங்க. அதான் கூட்டியா வந்திருக்கிறேன். தம்பி, உன் மேலே இருக்கிற கோபம் அம்மாவுக்கு இன்னும் குறையலை. பிள்ளைகளை மட்டும் வேணா உள்ளே அனுப்பிவிடு. சரிக்கா, பிள்ளைங்க மட்டுமாவது பார்த்துட்டு வரட்டும். நான் எப்போ பார்க்கணுன்னு அம்மா நினைக்கிறாங்களோ அப்போ பார்த்துக்கிறேன். குழந்தைகள் உள்ளே செல்லுதல்.
பாட்டி பாட்டி
வாங்க வாங்க கண்ணுகளா வாங்க, எப்படி இருக்கீங்க?
பாட்டி, உங்களை பார்க்காம நாங்க எப்படி நிம்மதியா இருக்க முடியும்?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது கண்ணுகளா. அப்பா அம்மா சொல்கிறத கேட்டு சமத்தா இருக்கணும், நல்ல பிள்ளைகளா இருக்கணும்.
சரி பாட்டி, சமத்தா அப்பா அம்மா சொல்றத கேட்டு இருக்கிறோம் பாட்டி. நீங்க உடனே கிளம்பி வாங்க பாட்டி.
கண்ணுகளா, பாட்டிக்கு இங்கே கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு நானே வர்றேன். நீங்கள் நல்லா படிக்கணும், அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்.
சரி பாட்டி, நாங்க கிளம்புறோம் பாட்டி.
சரிம்மா, போயிட்டு வாங்க. சுசி, உன்னோட பேரன் பேத்திகளா? ஆமாம் கோமதி, பிள்ளைங்க ரெண்டும் முத்து முத்தா மணியா இருக்காங்க. ஆமாம் சுசி, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு, நல்லா சுற்றி போட சொல்லு. சரி கோமதி, நீ எப்போ இங்கே வந்த, ஏன் வந்தேன்னு தெரிஞ்சுக்கலாமா? தாராளமாக சுசி. எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணு மூத்தவா. ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சோம். ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் யார் கண்ணு பட்டுச்சோ தெரியலை, நல்லா இருந்த மனுஷன் திடீர்னு கீழே விழுந்துட்டாரு. ஐயையோ, அப்புறம் என்னாச்சு? என்னைய தவிக்க விட்டுட்டு போய் சேர்ந்துட்டாரு. அடடாடா. அப்புறம் கொஞ்ச நாள் நல்ல பையனாக இருந்த என் பையன் கொஞ்ச நாள்லேயே குணம் மாறிட்டான். எது கேட்டாலும் சரியாக பதில் சொல்ல மாட்டான், எரிஞ்சு எரிஞ்சு விழுவான். அப்படித்தான் ஒரு நாள் நீ போட்டிருக்கிற பத்து பையனை செயினை கொடுத்துறேன் அப்படின்னு கேட்டான். ஏம்பா எதுக்குப்பான்னு கேட்டேன். அவ்வளவுதான்.
என் வீட்டிலேயே தங்கிக்கிட்டு ஏ சோத்தையே தின்னுக்கிட்டு என்கிட்டயே ஏ எதுக்குன்னு கேள்வி கேட்பியா அப்படின்னு எம் ஆர் ராதா சார் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டான். பிறகு பிறகு என்ன செய்ய, பத்து பவுன் செயினை கலட்டி கொடுத்துட்டேன். அன்னைக்கு என் மருமகளோட தங்கச்சி வீட்டுக்கு வந்திருந்தா. அவள் போகும்போது அவள் கையில் அந்த பத்து பவுன் செயினை கொடுத்து அனுப்பிட்டான். ஏன்யா செயினை கொழுந்தியா கையில் கொடுத்து விட்டுட்ட, அடமானம் வைக்க போறியான்னு கேட்டேன். அவ்வளவுதான், பொங்கி எழுந்துட்டான். வயசான காலத்திலே செயினை போட்டு என்னத்தை கிழிக்க போறே, வயசு புள்ள கல்யாணத்துக்கு வெறுங்கழுத்தோட போனா யாராச்சும் மதிப்பாகளா? உன் பொண்டாட்டி தான் நாற்பது பவுன் செயின் வச்சிருக்காள்ல. காலம் போன காலத்தில் செயின் உனக்கு ஒரு கேடா? என் பொண்டாட்டி வயசு புள்ள, அவ போட்டுத்தான் இருப்பா. சும்மா என்னைய கேள்வி கேட்டு தொந்தரவு பண்ணாதே, ஓரமா போய் உட்காரு அப்படின்னுட்டான். மறுநாள் என் மக வந்தா, என்னுடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டா. அம்மா, மூலி மாதிரி வெறுங்கழுத்தா இருக்கிறியே, செயின் எங்கம்மா அப்படின்னா. செயின் உன் தம்பி வாங்கி அவ கொழுந்தியாகிட்ட கொடுத்துட்டான். அவ யாரோட கல்யாணத்துக்கோ போறாளாம். அவ கேட்டதும் என் செயினை வாங்கி கொடுத்துட்டான். எப்போ கொடுத்து விட்டான்? வாங்கி கொடுத்து நாலஞ்சு மாதம் இருக்கும். இதுவரை செயின் வரவே இல்லை. நான் என்னன்னு கேட்குறேன். வேணாந்தாயி, அவன் ஏடா கூடமா ஏதாவது செஞ்சு விடுவான். அதுக்கெல்லாம் அதுக்காக விட்டுட்டோம்னா எப்படி? இதை கேட்க போகிறேன். அம்மாவோட செயினை எங்கடா? கொழுந்தியாகிட்ட கொடுத்துனே வாங்கி கொடுக்கக்கூடாதா? வந்ததும் வராதுவா கிளவி வத்தி வச்சிட்டாளா? என்னது கிளவியா? அம்மா உனக்கு கிளவி ஆயிட்டாங்களா? செயினெல்லாம் இனி கிடைக்காது, அவ்வளவுதான், மறந்துடணும். என்னது மறக்கணுமா? செயின் ஒரு கிராம் ரெண்டு கிராம் இல்லப்பா, பத்து பவுனுப்பா. என் வீட்டில் இருந்துக்கிட்டு என்னையே கேள்வி கேட்பியா? வெளியே போ, இனி இங்கே யாரும் வரக்கூடாது, யாருக்கும் இங்கே உரிமை இல்லை, கிளம்பு அப்படின்னு சொல்லி வெளியே துரத்தி விட்டுட்டான்.
நீ ஏம்மா அழுகிற? இந்த நாய் இல்லைன்னா நான் பார்க்க மாட்டேனா? வாம்மா என் வீட்டுக்கு போலாம்மா. என்னால் உனக்கு ஏம்மா தொந்தரவு? எனக்கு என்னம்மா தொந்தரவு? உங்களை வச்சு பாதுகாக்கிறதுல பாதுகாக்கிறத விட எனக்கு வேற என்ன வேலைம்மா இருக்கு? இல்லைம்மா, எல்லா நேரமும் ஒரே மாதிரியா இருக்காது. என்னால் மாப்பிள்ளை உன்னை ஏதும் சொல்லிட்டாருன்னா எனக்கு தாங்க முடியாதுமா. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாருமா. வேணாம்மா, வாம்மான்னு. வேணாம்மா, ஏதோ ஒரு முதியோர் காப்பகத்தில் என்னைய சேர்த்து விட்டுரு. உனக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு சொன்னேன். என்னைய இந்த பாலாவோட அன்பகத்தில் சேர்த்து விட்டுட்டா. மூணு வருஷமாக இங்கே தான் இருக்கிறேன். எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கேன் சுசி. நிம்மதியாக தூங்கு, காலையில் சந்திக்கலாம். சரி கோமதி, நாளை காலை சந்திக்கலாம். தொடரும்.